Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு தற்போதைய கோச்சார கிரக நிலவரங்கள், கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் விளக்க இருக்கிறோம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரையும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு அஷ்டம சனியுடைய தொல்லை முழுவதுமாக விலகி கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரையும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். இது ஒரு அற்புதமான நிலை கடகராசிக்காரர்களுக்கு. குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. ஏன்னா குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும் போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இப்போ மீண்டும் பாருங்க, ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் தான் குரு பகவானால் அதிர்ஷ்டம் கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்க, குரு பகவான் தற்போது லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரையும் ராகு ஒன்பதாம் இடத்துலையும் கேது மூன்றாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வாங்க. சரி, இப்போ கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கடகராசிக்காரர்கள் எதிர்பார்த்தது நடக்க இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்குள்ள கடகராசிக்காரர்கள் எதை நோக்கி போறீங்களோ, எதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வெளிநாடு போகலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உயர் பதவி இல்லாதவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். அதே போல் புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். இந்த காலம் அதிர்ஷ்டமான காலம். ஏன் அப்படின்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிங்க. குரு பகவான் தனக்கே உரித்தான இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் பாருங்க, குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார். அதனால இந்த குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காலம் அதிர்ஷ்டமான காலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் பண இருப்பு அதிகமாகும். வராத பணம் எல்லாம் வந்து சேரும். அதாவது நினைத்தது நிறைவேறும். நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் முக்கியம். நீண்டகால கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ஒரு வழி தெரியுங்க. பதினோராம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது, அதாவது எந்த ஒரு வழியுமே தெரியாத, எந்த ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்வுமே தெரியாதவர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை தேடி காத்திருக்கீங்கன்னா அதுக்கான ஒரு அடித்தளம் இந்த காலகட்டத்தில் அமையும் கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இந்த காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மீண்டும் உங்களுக்கு குரு லாபஸ்தானத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருடங்கள் ஆகும்.
ஏன்னா குரு பகவான் ஒரு ராசியில் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருப்பார். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். பதினோராம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கையில் பாருங்கள், நீங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ அது நடக்கும். அப்போ உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது அஷ்டம சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அஷ்டம சனி வந்து ஜாதகத்தில் நடக்கிற போது பல தொல்லைகள் வரும். பாருங்க, ஏழரை சனி ஏழரை வருஷம் செய்யத்தான் அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்தில் செய்யுமா. அப்போ இந்த காலம் ஒரு ஆகாத காலம்தான். இருந்தாலும் குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறது சிறப்பு. சரி, அஷ்டம சனி காலகட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் பாருங்க, நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். இந்த வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும்போது அது கண்ட மாத்திரைகள் சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், இதே போதும். அதே போல் நிறைய பேருக்கு பாருங்கள், கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும். கண்களில் கோளாறு இருக்கும். ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல வந்து நேரடியாக ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு இந்த கண்ணில் லென்ஸு மாற்றுறது, ஏதோ கண்ணு சார்ந்த பிரச்சனைகள் கடகராசிக்காரர்களுக்கு தற்போது இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் பேச்சுனால பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள் ஆகாது இந்த காலகட்டத்தில். நிறைய பேருக்கு பாருங்க, அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் விபத்து ஏற்படும். அப்போ வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போங்க, மிதமான வேகத்தில் செல்வது நல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும். நிறைய பேருக்கு அவமானங்கிறது பாருங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் வரும். வேலைக்கு தகுந்த கூலி இருக்காத நிலை ஏற்படும். ஊர் சுற்றக்கூடிய நிலை தரும். நிறைய பேருக்கு வழக்குகள் இருக்கும், தேவையற்ற வழக்குகள்லாம் வரும் இந்த காலகட்டத்தில். அப்போ அஷ்டம சனியையும் நீங்கள் கவனிக்கணும், ரொம்ப நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோபத்தை குறைக்கணும். அஷ்டம சனி காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் நிதானம் வேணும், விழிப்புணர்வு வேணும். அப்போ சிந்தித்து செயல்படணுங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள். அப்போ இந்த ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது, மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். அதே போல் இடமாற்றத்துக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அப்ளை செய்யாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும். ஏன்னா தேவையில்லாத ஊரில் போய் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை தரும். இந்த தண்ணி இல்லாத காட்டுக்கு இடமாற்றம் ஆகிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் தான். அப்போ எங்கே போனாலும் ஒரு போராட்டமும் தெரியும். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையும் கடகராசிக்காரர்களுக்கு குரு லாபஸ்தானத்தில் இருப்பது. ஆனால் அஷ்டம சனி காலகட்டத்தில் எதிலையும் நிதானம் வேணும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானால் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாருங்கள், அவசரம் கூடாது.
இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா சில கஷ்டங்களை நம்ம குறைக்க முடியும், தவிர்க்க முடியும். சரி, அதே போல் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார். பொதுவாக ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒன்பதாம் இடம் தகப்பனார் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அதில் போய் ஒரு பாவக்கிரகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பாருங்கள், பண வரவுல தடை ஏற்படும். இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் பாருங்கள், ஒரு பணப்புழக்கத்துக்கு குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கோச்சாரத்தில் தற்போது குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த குரு தான் எல்லா கிரகத்தை விட ஒரு சுப கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அதனால் நீங்கள் வெல்ல முடியும். இருந்தாலும் ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இன்னும் பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானங்க, அதில் ஒரு பாவகிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது நமக்கு பாக்கியங்கள் அதிர்ஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ தகப்பனாருக்கு பாருங்க நிறைய தொல்லைகளை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது தகப்பனார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் கடகராசிக்காரர்கள். அதே போல் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் தொல்லைகள் தரும். ஆனால் பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதுனால அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அப்போ இந்த பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிற வரையும் பாருங்க, என்ன பண விஷயத்தில் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பாருங்கள், இப்போ வேலைக்கு தகுந்த கூலி இருக்காது. அதே போல் ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பதும் ஒரு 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 யோகமான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருவாய்ங்கிறது தற்போது குறைவு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சனி பகவானும் ராகு பகவானும் சாதகமான இடத்துல இல்லை, குரு மட்டும்தான் சப்போர்ட்டாக இருக்கிறார். ஓரளவு அப்படியே உங்களை பாருங்க ஒரு சரியான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய பவர் வந்து தற்போது குரு பகவான்கிட்ட தான் இருக்கு. அதே போல் கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறார். கேது பகவானுக்கு மூன்றாம் இடம் சிறப்பான இடம், ஓகே. ஆனால் ராகு சனி இவங்கெல்லாம் சப்போர்ட்டான இடத்துல இல்லை, ஒரு யோகமான இடத்துல இல்லைங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தேவையற்ற வழக்குகள், எங்கேயாவது மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். அதனால் ஜாயிண்ட் போடுறது, அடுத்தவங்க விஷயத்தை தலையிடுறது இதெல்லாம் தவிர்க்கணுங்க கடகராசிக்காரர்கள். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையை கொடுக்கும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா அஷ்டம சனிங்கிறது பொல்லாதது. ஏழரை சனி ஏழரை செய்யத்தை அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் செய்யுமா. அந்த அளவுக்கு நிறைய தொல்லைகளை கொடுக்கக்கூடிய காலம்தான் இந்த அஷ்டம சனி. இப்போ குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இதுலேயும் கொஞ்சம் நிதானம், இதுலேயும் அவசரம் இல்லாமல் இருந்தீங்கன்னா குரு பகவானால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதனால் இந்த கஷ்டங்கள்லாம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாக குறையும். இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையும் உங்களுக்கு. அதுக்கு பிறகு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை கடகராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் நன்மை உண்டு. ஏன்னா குரு பகவான் தனக்கே உரித்தான இடத்துல இருப்பதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வை கொடுப்பார். ஏன் அப்படின்னா கஷ்டத்துக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இப்போ குரு பகவான் இருக்கிறார். பதினோராம் இடம் லாபஸ்தானம்.
அனைத்து கஷ்டங்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் தான். அந்த இடத்துல மிகப்பெரிய சுபகரமான குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுறேன். வணக்கம்.